வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நம வடிவேல் முருகனுக்கு அரோகரா. வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா. வண்டுபோற் சாரத்தருள் தேடி மந்தி போர் காலப்பிணி சாடி செண்டு போர் பாசத்துடனாடி சிந்தைமாய் தேசித்தருள்வாயே. தொண்டரார் காணப் பெறுவோனே துங்கவேர் காணத் துறைவோனே மிண்டரார் காணக்கிடையானே வெஞ்சமா கூடற் பெருமாளே. வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா. வண்டுபோற் சாரத் தருள்தேடி மந்தி போர் காலப்பிணி சாடி செண்டு போர் பாசத்துடனாடி சிந்தைமாய் தேசித்தருள்வாயே. வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நம்ம வடிவேல் முருகனுக்கு அரோகரா.